தங்கம் பலருக்கும் இதை சேமித்து வைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஏனென்றால் அதனுடைய மதிப்பு அப்படி. உங்கள் கையில் கொஞ்சம் தங்கம் இருந்தாலே போதும், உங்களுடைய பண தேவையை எப்பொழுது வேண்டுமானாலும் பூர்த்தி செய்யலாம். உங்களுக்கு மட்டுமல்ல, நாடுகளுக்கும் அப்படித்தான். ஒவ்வொரு நாடுகளின் வளர்ச்சி விகிதங்கள் இந்த தங்கத்தை வைத்தே மதிப்பிடப்படுது. ஒரு நாட்டோட பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு தங்கம், தங்க கையிருப்பு முக்கியமானதா கருதப்படுது. குறிப்பா நிதி சமநிலையற்ற நிச்சயமற்ற நேரங்கள்ல தங்கமே மிகவும் நம்பகமான கடைசி மதிப்பா எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த தங்கத்துடைய தரநிலையானது ஆயிரத்தி எண்ணூறுகளின் பிற்பகுதியில உலகளாவிய நடைமுறையா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல குறிப்பிடத்தக்க ஒரு பகுதியா இருந்தது. அதுபோல நாடுகள் தங்கள் அச்சடிக்கக்கூடிய காகித பணத்தின் மதிப்பின் அளவுக்கு தங்கத்தை சேமித்து வைத்திருக்கு. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட் நாணயமும் தங்கத்தில் தொடர்புடைய மதிப்பை கொண்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்த நிலைமை பல நாடுகள்ல கைவிடப்பட்டாலும் இன்னைக்கும் பல நாடுகளும் தங்களுடைய தங்க இருப்பை அதிகரித்து கொண்டே வருது. வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மையால தங்கத்துடைய தேவையும் அதிகரித்து வருது. மத்திய வங்கிகள் தங்கத்தை விருப்பமான பாதுகாப்பான சொத்தா ஆதரித்து வருது. சமகால பொருளாதார நிலப்பரப்பு வளர்ச்சி அடைந்தாலும் கூட ஒரு நாட்டோட கடன் தகுதி மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார நிலையை எடுத்து சொல்வதில் தங்க இருப்புகள் முக்கிய பங்கு வகிக்குது. அப்படி அதிக தங்கத்தை வைத்திருக்கக்கூடிய முதல் இருபது நாடுகளை பற்றி பார்ப்போம். உலக தங்க கவுன்சிலின் மதிப்பீட்டுப்படி இப்போது அதிக அளவில் தங்க இருப்பு வைத்திருக்கக்கூடிய நாடுகள்ல முதலிடத்துல இருப்பது அமெரிக்கா. அமெரிக்காவில மொத்தம் எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஆறு டன் தங்கம் காணப்படுது. இதோட மதிப்பு நான்கு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர்கள். அதுக்கப்புறமா இரண்டாவது இடத்துல இருப்பது ஜெர்மனி. இவங்க மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஐந்து டன் தங்கத்தை இருப்பா வைத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இத்தாலி. இத்தாலி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு நான்கு டன்கள் தங்கத்தை இருப்பு வைத்திருக்காங்க. நான்காவது இடத்துல இருப்பது பிரான்ஸ். பிரான்ஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு டன் தங்கத்தை இருப்பு வைத்திருக்காங்க. ஐந்தாவது இடத்துல இருப்பது ரஷ்ய கூட்டமைப்பு. ரஷ்யாவில ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு நாலு டன் தங்கம் காணப்படுது. ஆறாவது இடத்துல இருப்பது சீனா. சீனாவில ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு புள்ளி ஐந்து மூன்று டன் தங்கம் காணப்படுது. ஏழாவது இடத்துல இருப்பது சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்துல ஆயிரத்தி நாற்பது டன் தங்கம் காணப்படுது. ஒன்பதாவது இடத்துல இருப்பது ஜப்பான். ஜப்பான்ல எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு டன் தங்கம் காணப்படுது. ஒன்பதாவது இடத்துல இருப்பது நம்ம இந்தியா. நம்ம இந்தியாவுல எண்ணூறு புள்ளி ஏழு எட்டு டன் தங்கம் இருப்பு உள்ளது. ஆனா இந்தியாவில் உள்ள மக்களிடம் இருக்கக்கூடிய தங்கத்தை கணக்கெடுத்தா உலக அளவுல முதலிடத்துல இந்தியா தான் இருக்கும். அதுக்கப்புறமா நெதர்லாந்து. நெதர்லாந்து அறுநூற்றி பன்னெண்டு புள்ளி நான்கு ஐந்து டன் தங்கத்தை வைத்திருக்கு. பதினோராவது இடத்துல இருப்பது துருக்கி. துருக்கி நானூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஏழு டன் தங்கத்தை வைத்திருக்கு. அதுக்கப்புறமா தைவான். தைவான் நானூற்றி இருபத்தி மூன்று புள்ளி ஆறு மூன்று டன் தங்கத்தை வைத்திருக்கு. அதுக்கப்புறமா உஸ்பெகிஸ்தான். உஸ்பெகிஸ்தான்ல முன்னூற்றி எண்பத்தி மூன்று புள்ளி எட்டு ஒரு டன் தங்கம் கையிருப்பு உள்ளது. பதினான்காவதா போர்ச்சுகல். போர்ச்சுகல்ல முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு மூணு டன் தங்கம் காணப்படுது. பதினைந்தாவது இடத்துல இருப்பது போலந்து. போலந்துல முன்னூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஒன்று டன் தங்கம் காணப்படுது. பதினாறாவது இடத்துல இருப்பது சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில முன்னூற்றி இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ ஏழு டன் தங்கம் காணப்படுது. பதினெட்டாவது இடத்துல இருப்பது ஐக்கிய ராஜ்யம். இங்க முன்னூற்றி பத்து புள்ளி ரெண்டு ஒன்பது டன் தங்கம் காணப்படுது. பதினெட்டாவது இடத்துல இருப்பது கஜகஸ்தான். கஜகஸ்தான்ல முன்னூற்றி ஒன்பது புள்ளி மூன்று எட்டு டன் தங்கம் காணப்படுது. பத்தொன்பதாவது இடத்துல இருப்பது லெபனான். லெபனான்ல இருநூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு மூன்று டன் தங்கம் காணப்படுது. கடைசியா இருபதாவது இடத்துல இருப்பது ஸ்பெயின். ஸ்பெயின்ல இருநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து எட்டு டன் தங்கம் காணப்படுது. நாடுகள் பல காரணங்களுக்காக இந்த தங்க இருப்புகளை பராமரிக்குது. முதலாவதா தங்கம் ஒரு நிலையான நம்பகமான மதிப்பை கொண்டது. தங்கத்தை வைத்திருப்பதன் மூலமா நாடுகள் தங்களுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையோட நம்பிக்கையை வளர்க்க முடியும். குறிப்பா பொருளாதார வீழ்ச்சி, நிதி நிச்சயமற்ற காலங்கள்ல இது உதவும். கூடுதலா ஒரு நாட்டோட நாணயத்தின் மதிப்பை அதிகரிப்பதுல தங்கம் வரலாற்று ரீதியா முக்கியமான பங்கை கொண்டிருக்கு. தங்க தரநிலை இப்போ பரவலா பயன்படுத்தப்படவில்லை என்றாலும் ஒரு சில நாடுகள் இன்னைக்கும் நாணய ஸ்திரத்தன்மையை பேணுவதற்காக ஒரு வழிமுறையா தங்க இருப்புகளை பார்க்குது. தங்கத்திற்கும் அமெரிக்க டாலருக்கும் எப்பொழுதுமே ஒரு எதிரான தொடர்பு உண்டு. அதாவது டாலரின் மதிப்பு குறையும் பொழுது தங்கத்தோட மதிப்பு அதிகரிக்கும், டாலரோட மதிப்பு அதிகரிக்கும் பொழுது தங்கத்தோட மதிப்பு குறையும். நாடுகளுக்கு நெருக்கடி நிலை ஏற்படும் பொழுது அவங்க வைத்திருக்கக்கூடிய தங்கம் உதவுது. பணவீக்கம், பண மதிப்பிழப்பு போன்ற காலகட்டங்கள்ல இந்த தங்கம் அவங்களுக்கு ஆதரவா இருக்கு. தங்கம் நாடுகளுக்கு மட்டுமல்ல உதவுது, நடுத்தர வர்க்கத்தினருக்கும் தங்கம் பேருதவியா இருக்கிறது. சிறிதளவு தங்கம் உங்க கையில இருந்தா அவசரத்திற்கு யாரிடமும் கையேந்தாம இந்த தங்கத்தை அடகு வைத்து உங்களுக்கு தேவையான பணத்தை பெற்று அந்த நேரத்துல உங்களுக்கு தேவையான காரியங்களை செய்து முடிக்கலாம். அதனால தங்கம் நாடுகளுக்கு மட்டுமல்ல மக்களாகிய நமக்கும் மிக முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. எப்பொழுதுமே அதோட மதிப்பு உயர்ந்து கொண்டே போகுது.